Hello everyone. So இன்னைக்கு வந்து நம்ம Nifty ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ண போகிறோம். High frequency break out strategy use பண்ணி. இந்த ஸ்ட்ராட்டஜியோட ஸ்ட்ரைக் ப்ரைஸ் செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நேற்றோட க்ளோசிங் ப்ரைஸ் என்ன இருக்கோ அதோட அட் the மணி எடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த ஸ்ட்ராட்டஜி நம்ம ஃபர்ஸ்ட் ஹாஃப் அன் use பண்ணுவோம். Nine fifteen to nine forty ஃபைவ்க்குள்ள target stop loss ரெண்டுமே செட் பண்ணி வச்சிடணும். Once target stop loss reach நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஸ்கொயர் ஆஃப் ஆயிரும். ஆர்எல்ஸ் நமக்கு நைன் ஃபார்ட்டி ஃபைவ் என்ன ப்ரைஸ் இருக்கோ அந்த ப்ரைஸில் ஸ்கொயர் ஆஃப் ஆயிரும். ஸோ இன்னைக்கு டேட் செட்டப் பார்க்கலாம் இப்போ நம்ம. ஸோ இன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா November eleven and previous day closing price வந்து twenty five thousand six nine two இருக்கு. நம்ம அட் the மணி எடுத்துக்கணும். Twenty five seven hundred call option, then twenty five seven hundred put option எடுத்துக்கணும். சேம் ஸ்ட்ரைக் ப்ரைஸில் ஃபர்ஸ்ட் கால் ஆப்ஷன் செலக்ட் பண்ணலாம். Twenty five seven hundred call option, then symbol copy பண்ணிக்கணும். தென் பேராமீட்டர்ஸில் ஸ்ட்ரைக் ஒன் கால் ஆப்ஷன் தரணும், தென் ஸ்ட்ரைக் புட் ஆப்ஷன் தரணும். ஸோ இங்கே வந்து பி எடுத்துட்டு சி போட்டுக்கணும் கால் ஆப்ஷனுக்கு. இப்போ ரோபோல் ஃபீட் பண்ணலாம். டேட்டா ஃபீல்டில் ஃபர்ஸ்ட் கால் ஆப்ஷன் ஆட் பண்ணுறோம், தென் புட் ஆப்ஷன் ஆட் பண்ணுறோம். தென் லாட் சைஸ் ஹண்ட்ரட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். தென் புட் ஆப்ஷனுக்கு ஹண்ட்ரட் ஃபிக்ஸ் பண்ணுறோம் லாட் சைஸ். இப்போ ப்ராஃபிட் ஃபிஃப்டி தௌசண்ட் தர்றோம். ஓகே, ஸோ மார்க்கெட் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த robo scalping and strategy base work பண்ணும். ஃபியூச்சரில் பை என்ட்ரி வந்தால் கால் ஆப்ஷன் பை பண்ணும். அதே மாதிரி ஃபியூச்சரில் செல் என்ட்ரி வந்தால் புட் ஆப்ஷன் பை பண்ணும். ஸோ இந்த ட்ரேடிங் பண்ணுறதுக்கு உங்களுக்கு மினிமம் கேபிட்டல் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் தேவைப்படும் நிஃப்டிக்கு. இதே நீங்கள் பேங்க் நிஃப்டி பண்ண போறீங்கன்னா தேர்ட்டி தௌசண்ட் தேவைப்படும். அதே மாதிரி ப்ராஃபிட் ஃபிக்ஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு லாட்டுக்கு நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஃபிக்ஸ் பண்ணலாம். சப்போஸ் நீங்கள் டென் லாட்ஸ் பண்ண போறீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி இந்த ரோபோ பொறுத்த வரைக்கும் நம்ம ஓன் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஏதாச்சும் ஒரு இண்டிகேட்டர் ப்ரைஸ் ஆக்ஷன் பேஸ் பண்ணி ட்ரேடிங் பண்ணீங்கன்னா நம்ம கோடிங் பண்ணி ஆட்டோமேஷன் பண்ணி கொடுத்துருவோம். கோடிங் கண்டிஷன்ஸ் பொறுத்து நம்ம ரோபோ ஆட்டோமேட்டிக்காக ட்ரேடிங் பண்ணும். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸோ இப்போ செல் என்ட்ரி எடுத்திருக்கு. ஃபியூச்சரில் புட் ஆப்ஷன் பை பண்ணியிருக்கோம். ஸோ இனிஷியலாக நமக்கு ten thousand drawdown and seventy thousand profit இருக்கு. இப்போ ஸோ டூ தௌசண்ட் லாஸ் இருக்கு. ஸோ டார்கெட் ரீச் ஆயிருக்கு. ஓகே, ஸோ இன்னைக்கு கால் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த என்ட்ரியும் வரல. புட் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா sixty one thousand five hundred rupees profit பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ ஆர்டர் பார்க்கலாம். புட் ஆப்ஷன் பை பண்ண ரேஞ்ச் வந்து one one zero point nine, then square off பண்ண ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா one one nine point one. நீங்கள் ப்ரைஸ் அண்ட் டைமிங் இதில் பார்த்துக்கலாம். இன்னைக்கு ஓவரால் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா sixty one thousand five hundred பண்ணியிருக்கோம். சரி, ரோபோ விஷயம் டவுட்னா காலர் வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப் the sure. Thank you.